இன்றைய புனித ஜனவரி 18 ஹங்கேரி நாட்டு துறவி மார்கரேட்டா. பிறப்பு 1242 கிளிசா, ஹங்கேரி. இறப்பு ஜனவரி 18 1270 புடாபெஸ்ட், ஹங்கேரி. முத்திப்பேறு பட்டம் ஜனவரி 18 1270. புனிதர் பட்டம் நவம்பர் 19 1943. திருத்தந்தை 12ஆம் ஃபயஸ். இவர் ஹங்கேரி நாட்டு அரசர் 4ஆம் பெலப் என்பவரின் மகன். அரசரின் மகளாக இருந்த போதும் தனது குழந்தை பருவத்திலிருந்தே அனைத்து ஆடம்பரங்களையும் தவிர்த்து வாழ்ந்தார். தான் ஒரு துறவியாக வேண்டும் என்பதில் மட்டுமே கவனமாக இருந்தார். மார்கரேட்டா தான் விரும்பியவாறு 1254ஆம் ஆண்டு தனது வார்த்தை பாடுகளை பெற்று புனித டொமினிக்கன் சபையில் துறவியானார். இதனால் இவரின் தந்தை இவருக்கென்று ஹாசன் தீவில் டொமினிக்கன் துறவற இல்லம் ஒன்றை கட்டித்தந்தார். தற்போது அத்தீவானது மார்கரேட்டா தீவு என்றழைக்கப்படுகின்றது. இவர் துறவியான பிறகும் கூட அனைத்து வசதிகளையும் தவிர்த்து மிக கடுமையான எளிமையான வாழ்வை வாழ்ந்தார். இதனால் குணமாக்க முடியாத அளவிற்கு நோயால் தாக்கப்பட்டார். இருப்பினும் தன்னுடைய வலிகளை ஆண்டவரிடம் மகிமைக்காக பொறுத்து கொண்டு ஏராளமான ஒருத்தல்களை புரிந்தார். பிறக்கும் போதே அரசி என்ற பட்டத்துடன் பிறந்த இவர் தன் வாழ்வால் ஆண்டவரின் பார்வையில் உண்மையான அரசியாகவே உயர்த்தப்பட்டார். இவர் இறந்த உடனே ஹங்கேரி நாட்டு மக்களால் புனிதராக போற்றப்பட்டார். ஜெபம். நலமளிக்கும் நல்லவரே, அரசியான போதும் கூட அனைத்தையும் துறந்து எளிமையான வாழ்வை ஏற்று உம்மை பின்பற்றிய மார்கரேட்டாவை நாங்கள் கண்டு பாவிக்க செய்தருளும். உலக நாட்டங்களில் மனதை ஈடுபடுத்தாமல் உமது காரியங்களில் ஈடுபட்டு நீர் காட்டும் வழியில் செல்ல எம்மை வழிநடத்தி அருள வேண்டும் என்று தந்தையே உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.